செரிமான பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்கும் கருப்பு உலர் திராட்சை. ஆனால் ஒரு நாளைக்கு இத்தனைதான். கருப்பு திராட்சை செரிமான அமைப்புக்கு ஒரு வரப்பிரசாதமாகும். இதில் காணப்படும் நார்ச்சத்து வயிற்று பிரச்சனைகளை போக்க உதவுகிறது. வாயு, மலச்சிக்கல் மற்றும் பிற செரிமான பிரச்சனைகள் இருந்தால் இந்த பழம் நிவாரணம் அளிக்கும். மேலும் கருப்பு திராட்சை உடலின் வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்கும் திறனும் கொண்டிருக்கிறது. இது சமநிலையான குடல் ஆரோக்கியத்தை பராமரிப்பதிலும் முக்கிய பங்கு வகிக்கிறது. குறிப்பாக அதன் பித்தம் போன்ற பண்புகள் காரணமாக இது அமிலத்தன்மை மற்றும் செரிமான பிரச்சனைகளை குறைக்க உதவுகிறது. உலர்ந்த திராட்சையை இரவு முழுவதும் தண்ணீரில் ஊற வைத்து காலையில் தண்ணீருடன் காலை உணவாக எடுத்துக்கொள்ளலாம். உலர்ந்த வடிவத்தில் எடுத்துக்கொண்டால் அதன் நன்மைகள் குறைக்கப்படலாம். தினசரி இந்த உலர் பழத்தை சாப்பிடுவதனால் குடலில் நல்ல பாக்டீரியாக்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். செரிமான கோளாறுகளுக்கான வாயு, நெஞ்செரிச்சல், வயிற்று புண் ஆகியவற்றை சரி செய்கிறது. மேலும் திராட்சையில் உள்ள அமிலம் அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருப்பதால் பெருங்குடல் அழற்சி, புற்று தொற்று உள்ளிட்ட அபாயத்தை குறைக்கும். எலும்புருக்கி நோயில் இருந்து பாதுகாப்பு வழங்குகிறது. ஒரு சில பழங்களில் எலும்புகளுக்கு தேவையான கால்சியம், பொட்டாசியம் ஆகிய கனிமங்கள் இருக்கும். வயதாகும் போது ஏற்படும் எலும்பு தேய்மானம் மற்றும் எலும்புகளில் துளைகள் ஏற்படுவது ஆகியவற்றை தடுக்க தினசரி கருப்பு உலர் திராட்சையை சாப்பிட்டு வரலாம். மேலும் குளிர்காலத்தில் அனைவரும் தங்கள் உடல்நலத்தில் கவனமாக இருப்பது நல்லது. ஈரப்பதமான சூழல்கள் காரணமாக தொற்று ஏற்படும் அபாயம் அதிகரிக்கிறது. இந்த நேரத்தில் கருப்பு திராட்சை உங்கள் ஆரோக்கியத்திற்கு இயற்கையான மற்றும் பயனுள்ள பாதுகாப்பாக இருக்கும். மேலும் முகம் பொலிவுடனும் எப்போதும் இருக்க வைக்கும். இதனுடன் திராட்சை சாப்பிடுவதன் மூலம் நமது வாய் ஆரோக்கியமும் நன்றாக இருக்கும். இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் வாயில் இருக்கும் பாக்டீரியாக்களை அகற்றும். எத்தனை உலர் திராட்சைகள் சாப்பிட்டால் உடலுக்கு நல்லது? ஒரு நாளைக்கு எத்தனை உலர் திராட்சைகளை உட்கொள்ளலாம் என்று கேட்டால் யாருக்கு தெரியும் என்பார்கள். ஆனால் இது ஒரு பெரிய கேள்விக்குறிதான் என்று சொல்ல வேண்டும். ஏனெனில் அதிக திராட்சை உட்கொண்டால் அதனால் பலவித பக்க விளைவுகளும் ஏற்படக்கூடும். திராட்சையை அதிகமாக உட்கொண்டால் அது உடலுக்கும் தீங்கு விளைவிக்கும். ஒரு நாளில் ஊற வைத்த எட்டு முதல் பத்து திராட்சைகளை மட்டுமே சாப்பிட வேண்டும் என்று சுகாதார நிபுணர்கள் கூறுகின்றனர். அதிக திராட்சை சாப்பிடுவது நம் உடலில் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். திராட்சையும் சாப்பிடுவது நமது பற்களின் தூய்மை மற்றும் அமைப்பை மேம்படுத்துகிறது. ஊற வைத்த திராட்சையை காலையில் வெறும் வயிற்றில் மென்று சாப்பிட்டால் பல நன்மைகள் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. எனவே அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு என்பதற்கு ஏற்றாற் போன்று அளவோடு உலர் திராட்சை சாப்பிட்டு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழலாம்.